அருந்ததி மக்களின் மக்கள் தொகைக்கேற்ப உள்ஒதுக்கீட்டை மூன்றிலிருந்து ஆறு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என அருந்ததி கட்சியினுடைய தலைவர் புருஷோத்தமன் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி அருந்ததி கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பூவை டி சி கோபி அவர்களின் ஏற்பாட்டில் பூந்தமல்லியில் நடைபெற்றது. இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி அரசு விழாவாக திருநெல்வேலியில் ஆகஸ்ட் இருபது அன்று நடைபெறவிருப்பதை முன்னிட்டு அருந்ததி கட்சியினர் முன்னதாக மாவட்டங்கள் தோறும் இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தி வருகின்றனர். சென்னை பூவிருந்தவல்லி பஸ் நிலையம் அருகில் அருந்ததி கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் டி சி கோபி அவர்களின் தலைமையில் இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு S Shankar, A Venkatraman, Rajendran, K Ravi, K Premkumar, V Bharanikumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அருந்ததி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தேவேந்திர ராவ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். அருந்ததி கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் அவர்கள் மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்களை தூவி நினைவேந்தல் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி அருந்ததி கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பூவை டி சி கோபி அவர்களின் ஏற்பாட்டில் அவர்களின் தலைமையில் பூந்தமல்லியில் நடைபெற்றது. இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பூவை நகர கழக செயலாளர் ஜி ஆர் திருமலை அவர்களும், பூவை நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் அவர்களும், பூவை நகர்மன்ற துணைத் தலைவர் கா ஸ்ரீதர் அவர்களும், திருமழிசை பேரூராட்சி தலைவர் ஜே மகாதேவன் அவர்களும், தமிழ்நாடு மாநில தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய உறுப்பினர் சி ஸ்ரீனிவாசன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் H Tajuddin, Durai Bhaskar, P R B Appar Stalin, Delhi Rani, Malar Mannan, S Ashokkumar, K Sudhakar, Ra Punniyakoti, ப அன்பழகன், பி சவுந்தரராஜன், இ பழனி, நீலாவதி ஐயப்பன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அருந்ததி கட்சியின் சார்பிலே இந்த பூந்தமல்லி பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாவீரன் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தில் படத்தினை திறந்து வைத்து நிகழ்வு நினைவஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். வருகிற இருபதாம் தேதி, ஆகஸ்ட் இருபதாம் தேதி திருநெல்வேலியிலே நடைபெறும் அரசு விழாவாக இருக்கட்டும், பொல்லானுடைய நினைவேந்தலாகவும் இருக்கட்டும், அருந்ததியர்களின் மக்களின் அனைத்து கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அருந்ததியர்கள் மூன்று சதவீத இடக்கு இடஒதுக்கீடு பெற்று கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் ஆகின்றன. கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒப்பற்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது டாக்டர் கலைஞரால் உருவாக்கப்பட்டு அன்றைய கலைஞர் அன்றையே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி ஒப்பற்ற ஒரு தீர்ப்பினை அளித்திருக்கிறது. அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது மாநில அரசுக்கு அந்த இடஒதுக்கீடு அளிப்பதற்கு செல்லும் என்கின்ற ஒரு ஒப்பற்ற அந்த இடஒதுக்கீட்டினுடைய தீர்ப்பினை கொடுத்தமைக்கு வழங்கிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவிலும் தற்போதுள்ள டாக்டர் ஒப்பற்ற கலைஞர் அவர்களின் தளபதி தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அருந்ததி கட்சியின் சார்பிலும் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அருந்ததியர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வகையிலே பொல்லான் அவர்களுக்கு, மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடினை அளித்து மணிமண்டபம் அமைக்கவும் தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த நினைவு மண்டபத்தை சென்று பார்த்து வந்திருக்கிறோம். அந்த வகையிலே பொல்லானுடைய நினைவு மண்டபமாக இருக்கட்டும் மற்றும் குயிலினுடைய நினைவு சின்னமாக இருக்கட்டும், பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய அருந்ததி சமுதாயத்திற்காக ஒளியாற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற அங்கீகாரத்தை வழங்கியிருக்கும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் மாடல் திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அனைத்து அருந்ததியர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட அருந்ததியர்கள் ஒட்டுமொத்தமாக எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி மக்கள் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடுத்திருக்கின்ற இந்த மூன்று சதவீதம் என்பது தற்போதுள்ள மக்கள் தொகைக்கேற்ப ஆறு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அருந்ததி கட்சியின் வாயிலாக முன்வைக்கிறோம். புருஷோத்தமன், அருந்ததி கட்சியின் மாநில தலைவர்.
தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய மாநில உறுப்பினர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகுதான் அருந்ததியர் சமுதாயத்திற்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் வாழ்வாதாரம் என்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம்.
எல்லாமே தளபதி அவர்களுடைய அவருடைய ஆட்சியில தான் என்னைக்கும் மக்களை வந்து வாழ்வாதாரம் உயர அவர் என்றைக்கும் உறுதுணையா இருப்பார்.
இவர்களோடு C Munusamy, G Nirantharakannan, T Anandaraj, W R Ezhumalai, V Jayaraman உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இவர்களோடு அருந்ததி கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் J M Rajendran, V Rajendran, T Varadarajan, R Sarathkumar, V Munusamy, Sargunam, C Munusamy, Sathyamoorthy, M Dhanasekar, A Renu, P Parasuraman, Murugesan, Uma, Kanchi Rajendran, K Vijayakumar, Mohanraj, M Ravi, Madurai R Kasirajan, K Vivekanandan, R Viji, Sathish, K Premalatha, M Amul, V Nagabhushanam, C Durga, N Saritha, P Latha, K Chamundeswari, S Thulasi, M Dakshayani உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் போர்ப்படை தளபதி மாமன்னர் ஒண்டிவீரனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சியை முன்னிட்டு அருந்ததி கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பூவை டி சி கோபி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த அன்னதான நிகழ்வில் பொதுமக்களுக்கு அன்னதானத்தினை மாநில தலைவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் அவர்களும் தமிழ்நாடு மாநில தூய்மை பணியாளர் நலவாரியத்தினுடைய உறுப்பினர் திரு சீனிவாசன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தினை பொதுமக்களுக்கு வழங்கினர்.